இவைகள் வந்து ஜாமுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த தக்காளியை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டு கடாயில், இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ நேரமாக பேசிகிட்டு இருந்தோம், ரொம்ப புகழ்ந்துட்டு இருந்தோம் இல்லையா, அந்த ஸ்பூன் தக்காளின்னு சொல்லிட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா தக்காளியாக கத்திரிக்கானே எல்லாருக்கும் டவுட்டாக இருக்கும். இதை நீங்கள் நார்மலாக நம்ம கடையில் பார்க்குற சார கத்திரி மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அடுத்ததை இப்போ பார்க்குறது பீஃப் ஸ்டீக்குன்னு ஒரு வெரைட்டி. அடுத்தது நம்ம பார்க்குறது ரெட் ரெஃபல் டொமேட்டோ. இருக்கிறதுலே கொஞ்சம் சைஸ் பெருசாக, அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ சதை, எவ்வளோக்கு எவ்வளோ அந்த வெயிட் வரும்ன்றது தெரியுது உங்களுக்கு இதுலேயே. இதை கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ளஷ் வந்து
எவ்வளோன்னு கேளு, ஜாஸ்தியாக போகுதுன்னா எவ்வளோன்னு பார்த்து.
ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய. ஏன் இது ஸ்டஃபர்னால், இந்த உள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த விதையோட பகுதி நீங்கள் இப்படி சும்மா இப்படி கட் பண்ணால் போதும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது ரோமா தக்காளின்னு சொல்லிட்டு. ஸோ இது இந்த மாதிரி ஒரு சின்ன வாழைப்பழம் மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா. இது தக்காளின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. வணக்கம், வேலூர்லேருந்து தாய்மன் பிரதீப்குமார் பேசுகிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 100 வகையான தக்காளியை அறுவடை பார்த்தோம் நம்ம. இப்போ அதுலேருந்து எப்படி நம்ம விதை எடுக்கிறோம் அப்படின்ற நுட்பத்தெல்லாம் பார்த்துக்கலாம். அதே போல் ஒரு ஒரு தக்காளிக்கான ஸ்பெஷாலிட்டி என்ன, அதனுடைய சுவை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது ரோமா தக்காளின்னு சொல்லிட்டு. ஸோ இது இந்த மாதிரி ஒரு சின்ன வாழைப்பழம் மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா. இது தக்காளின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்கும். ஆனால் இதனுடைய சதை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். சதை வந்து கனமாக இருக்கிறதுனால நீங்கள் சாஸுக்கு பயன்படுத்தும் போது இந்த மாதிரி தக்காளிகளை எடுத்தீங்கன்னா நீங்கள் வீட்டிலேயே சாஸ் செய்யலாம். ஒன்றும் இல்லை, வேக வச்சு அதில் இந்த இனிப்பு சேர்க்க போகிறீங்க, அதை எடுத்து ப்ரிசர்வ் பண்ணிக்க போகிறீங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி சாஸ் செய்கிறதுக்கான தக்காளியாக நம்ம இதை பார்ப்போம். ஒரு அதிகமான புளிப்பு இருக்கிற தக்காளிகளை சாஸ் செஞ்சோம்னா என்ன ஆகும்னா புளிப்பு சுவை அதிகமாக கூடிடும். இப்போ இது கூட ஒரு போட்டு பட்டை, கிராம்பு, 2 பச்சை மிளகா அது கூட சேர்த்து இது தக்காளியை வேக வச்சு அரைச்சி எடுத்து நீங்கள் இனிப்பு சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சாஸ் ரெடி. இந்த சாஸை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் கடையில் இருக்கிற எந்த சாஸும் வாங்க மாட்டீங்க. இது சாஸுக்குன்னே இப்போ ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய ஒரு ரகமாக நம்ம பார்க்குறோம். ரோமா ஆரஞ்சுன்னு சொல்லுவோம் இதை. இந்த மாதிரி தக்காளிகளும் நாட்டு ரகத்தில் உண்டு. இதையும் நம்ம மண்ணில் நம்ம தமிழ்நாடு சூழ்நிலையில் நம்ம விளைய வைக்கிறோம். இது எல்லா இடத்துக்கும் உகந்ததுன்றதை தான் நம்ம தெரிவிக்க ஆரம்பிக்கிறோம். அடுத்தது இருக்கிறதுலே அதிகமாக கமர்ஷியல் வேல்யூ இருக்கக்கூடியதுன்னா இந்த மதனப்பள்ளி தக்காளி தான். நம்ம நாட்டு தக்காளி நம்ம சொல்லுவோம். நாட்டு தக்காளி நம்ம சொன்னாவே எதிர்பார்க்கக்கூடியது எல்லாமே பார்த்திங்கன்னா புளிப்பு அதிகமாக இருக்கணும். ஏன்னா புளிப்பு தான் இங்கே ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா இந்திய சமையல் முறையில் நம்ம புளிப்பு சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டோம். ஆனால் வெளிநாட்டுக்காரங்க இந்த புளிப்பை அந்த அளவுக்கு நம்ம ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ ஆனால் நம்ம ஊரில் புளிக்குழம்பு வைக்கிறோம், காரக்குழம்பு வைக்கிறோம், தக்காளி சட்னியாக செய்கிறோம், எல்லாத்துக்குமே புளிப்பு தேவைப்படுது. அந்த மாதிரி இருக்கக்கூடியதில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய தக்காளி இந்த மதனப்பள்ளி. இது வந்து பார்த்திங்கன்னா செடி ரகன்றதுனால உங்களுக்கு ஒரே வாட்டி ஈல்டு, அதாவது ஒரு 2.5 மாதம் ஒரு மாதத்துக்குள்ளே அந்த ஈல்டு வந்து முடிஞ்சிடும். அப்போ இந்த மாதிரி தக்காளிகளை விவசாயிகள் நட்டாங்கன்னா உங்களுக்கு அந்த 2 மாதத்துலேருந்து அதுக்கப்புறம் 4 மாதம், ஒரு 4.5 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த செடியே ஃபுல்லாக முடிஞ்சிடும். அதாவது ஈல்டு கொடுத்துட்டு, அதாவது உங்களுக்கு சராசரியாக ஒரு 4 கிலோ அளவுக்கு தக்காளி கொடுத்துரும். இந்த மாதிரி தக்காளிகள் தான் அதிகமாக மார்க்கெட்டில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாட்டு தக்காளி நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தது கூட அதுதான் இந்த மதனப்பள்ளி ரகம். இப்போ இதுன்னு பார்க்கும்போது நீங்கள் குழம்பு எந்த குழம்புக்கு போட்டாலும் உங்களுடைய ஃப்ளேவரை என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்துரும். நீங்கள் நார்மலாக செய்கிற சாப்பாட்டுக்கும் இந்த மாதிரி தக்காளிகளை நாட்டு ரகத்தை போடும்போது இருக்கக்கூடிய சுவையே ரொம்ப வித்தியாசமாக மாற்றி விட்டுரும். அடுத்து பார்ப்போம். ஸோ இது வந்து ஆரஞ்சு ஸ்டஃபர்னு சொல்லுவோம். கத்தி கொடு. ஏன் இது ஸ்டஃபர்னால், இந்த உள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த விதையோட பகுதி நீங்கள் இப்படி சும்மா இப்படி கட் பண்ணால் போதும், இந்த விதையோட பகுதியெல்லாம் போயிடும். இப்போ இதுக்குள்ளே இருக்கிற கேப்பில் நம்ம போண்டா பஜ்ஜி, மிளகாய்க்கு பஜ்ஜி போடுவோம் இல்லையா, இது ஒரு கேப்சிகன் மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த கேப்பில் என்ன பண்ணுவோம்னா, நீங்கள் ஸ்டஃபிங் ரெடி பண்ணுவோம்ல, உருளைக்கிழங்கு வச்சு ஸ்டஃபிங் ரெடி பண்ணுவோம், பட்டாணி வச்சு ஸ்டஃபிங் ரெடி பண்ணுவோம். அதை இதுக்குள்ளே வச்சு இப்படி மூடிட்டு ஒரு நூல் போட்டு கட்டி ஆவியில் வேக வச்சிடுறது. அதுக்கப்புறம் எடுத்து இதை அப்படியே ஃபுல்லாக சாப்பிட்றது. நம்ம என்ன சொல்கிறது, மோமோஸ் செய்வோம் இல்லைங்களா, சேம் அந்த மோமோஸ் மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதனோட டேஸ்ட் வந்து ரொம்ப உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு புதுமையான உணவாக நம்ம எடுத்துக்கும் போது இதெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ ஒரே தக்காளி ஒரே ஒரு பயன்பாட்டுக்கு தான் பயன்படுத்த முடியும் அப்படின்னு கிடையாது. இந்த மாதிரியும் நீங்கள் செய்ய முடியும். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கேப் ஹாலோ இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி இடத்துல நீங்கள் அந்த ஸ்டஃபிங்கை வச்சுட்டு நீங்கள் இதை மூடி நூல் கட்டிடணும். அதுக்கப்புறம் எடுத்து இட்லி குண்டாவில் வச்சுட்டிங்கன்னா அது வெந்த பிறகு எடுத்து சாப்பிடும்போது அது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தக்காளிகளும் நாட்டு ரகத்தில் உண்டு. நாட்டு ரகம்னா வெறும் புளிப்பு இருக்குது மட்டும் கிடையாது, எல்லா மாதிரியான தக்காளிகளும் உண்டு. ஈக்குவலாக ஒரு நாட்டு ரகத்துக்கு ஏற்ற ஒரு புளிப்பை கொடுக்கக்கூடியது. அதே போல் இது ஏன் ஸ்பெஷல்னு பார்த்தோம்னா, நோய் எதிர்ப்பு தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். தக்காளி கெட்டு போகிறது, அந்த அழுகி போகிறது, பூச்சி தாக்குதல், இந்த மாதிரி பிரச்சனையும் இந்த தக்காளிகள் பெருசாக வர்றதில்லை. காரணம் இந்த செடியோட அமைப்பே அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ இது உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ளஷ் டார்க் ப்ரௌன் கலரில் இது சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா பச்சையாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தக்காளிலாம் நீங்கள் பச்சையாக எடுத்துக்கிறதுக்கு, சேலடில் போடுறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் கலருக்காக இது அட்ராக்டிவாக இருக்கும் இல்லையா, நீங்கள் ஒரு டிசைன் பண்ணணும் போது அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நார்மல் தக்காளி விளைவிக்கிற அதே கான்செப்ட் தான். ஆனால் இது பட்டத்தில் இந்த போடணும். அதாவது ஆடியிலேருந்து தைக்குள்ளே நீங்கள் விதைச்சிங்கன்னா நீங்கள் எந்த ஒரு வேலையும் இல்லாமல் இந்த தக்காளிகளை அறுவடை எடுத்துடலாம். இந்த மாதிரி தக்காளிகள் நிறைய மாடி தோட்டம் இருக்கிறவங்க விரும்புகிறாங்க. ஸோ உங்களுக்கு புளிப்புக்கு புளிப்பும் கொடுத்துருது, அதே போல் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டும் கொடுத்துருதுன்றதுனால. அடுத்தது நம்ம பார்க்குறது பிளாக் வெர்னிசேஜ்னு சொல்லிட்டு. இப்போ இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிள் மாதிரியே இருக்கும் ஷேப். இந்த ஷேப்பை பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு ஆப்பிள் ஷேப்பில் இருக்கும். இந்த மாதிரி ஆப்பிள் ஷேப்பில் இருக்கிற எல்லா தக்காளியுமே நார்மலாக தட்டையாக இல்லாமல் ஆப்பிள் ஷேப்பில் இருக்கிற எல்லா தக்காளியுமே உங்களுக்கு வந்து அந்த செல்ஃப் லைஃப் அதிகமாக இருக்கும்.
தக்காளியோட தக்காளி போடும்போது உடையுது இல்லையா, உங்களுக்கு வேஸ்டேஜ் அதிகமாகும்ல, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இதில் கம்மி. இப்போ இந்த மாதிரி தக்காளிகள், இந்த ஆப்பிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய தக்காளிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த வேஸ்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் அறுவடை பண்ணி நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு எடுத்துன்னு வரீங்க, அந்த மாதிரி எடுத்துன்னு வந்து வச்சிருக்கிறீங்க ஒரு 10 நாளுக்குன்னா கூட இந்த மாதிரி நாட்டு ரகங்கள் தாங்கும். ஸோ நம்ம ஏற்கனவே மதனப்பள்ளி மாதிரி பார்த்த நாட்டு ரகங்கள் என்னென்னா அந்த உடையிறது, அழுகி போகிறது இதெல்லாம் கொஞ்சம் வேகமாக நடக்கும். இப்போ இந்த மாதிரி தக்காளிகளில் தோல் கொஞ்சம் கனமாக இருக்கிறதுனால அவைகள் வந்து இது தாங்கும். இந்த தோலை பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த தோலோட திக்னஸ் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி திக்னஸ் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 10 நாள் 15 நாள் கூட உங்களுக்கு தாங்கும். அப்போ இந்த மாதிரி நாட்டு ரகங்கள் நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் நாட்டு ரகம்னா 2 நாளில் கெட்டு போயிடணும் அப்படின்றது கிடையாது. அது 10 நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய நாட்டு ரகங்களும் நிறைய இருக்குது. ஸோ அதில் இந்த மாதிரி ஒரு தக்காளியும் இது வந்து நல்லா கொத்து கொத்தாக காய்க்கிறதுனால இது கமர்ஷியலுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மார்க்கெட்டில் விற்கிறதுக்கும் உங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். கமர்ஷியலாக பார்க்கும்போது இந்த தக்காளி வந்து உங்களுக்கு டேஸ்ட்டும் உங்களுக்கான சைஸும் கிடைச்சிருது. நிறைய தக்காளியில் டேஸ்ட் நல்லா இருந்தாலும் சைஸ் கம்மியாக இருக்கிறதுனால கமர்ஷியலாக ஓடாது. அதையும் நம்ம பார்ப்போம். ஆனால் இவைகள் கமர்ஷியலாகவும் நீங்கள் கொண்டு போக முடியும். அடுத்தது நம்ம பார்க்குறது ப்ளூபெர்ரி. இந்த செரிஸ்லேயே ரொம்ப அழகான ஒரு தக்காளினா இந்த ப்ளூபெர்ரி தான் சொல்லுவோம். இது பச்சையாக இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக க்ரீன் இருக்கும், இந்த ஏரியா ஃபுல்லாக அந்த பிளாக் டிண்ட் இருக்கும். இது என்னென்னா வெயில் படுற எல்லா இடமும் இந்த மாதிரி கருப்பாக மாற ஆரம்பிச்சிடும். வெயில் படாத இடம் இந்த மாதிரி இருக்கும். இது வந்து பச்சையாக இருக்கும், இது பழுத்த பிறகு பிங்க் ஆகிடும். இந்த மாதிரி செரிஸ் வந்து வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் வைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அப்படியே கொத்து கொத்தாக அழகாக பழுத்து இருக்கும். ஸோ இதை நீங்கள் வீட்டு பயன்பாட்டுக்கும் பண்ணிக்க முடியும். நீங்கள் அழகுக்காக வளர்க்கணும்னு நினச்சாலும் வளர்த்துக்கலாம். அதே போல் இதனுடைய சுவையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு சூப்பர் கலர் அந்த சீட்ஸ்க்கும் இந்த இதுக்கும் தெரியுதுங்களா. ஆனால் இந்த மாதிரி இந்த ஏரியா, அதாவது இந்த செரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் அந்த செல்ஃப் லைஃப்ன்றது ஒரு 4-5 நாள் தான் இருக்கும். 4-5 நாளில் பழம் பழுத்த பிறகு எடுத்து யூஸ் பண்ணலைன்னா கெட்டு போக ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து எது நமக்கு சூட்டபுளாக இருக்குது, இல்லை எதெல்லாம் நம்ம போட்டு சாப்பிட்டு பார்த்தோம்னா எது சுவையாக இருக்குதோ அந்த மாதிரி வெரைட்டிங்களை நம்ம அதிகமாக தேர்ந்தெடுத்து நம்ம விளைய வச்சு ஆரம்பிச்சுக்கலாம். வீட்டு தோட்டமாக இருந்தாலும் மாடி தோட்டமாக இருந்தாலும் இந்த மாதிரி செரி வெரைட்டிஸ் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து சன்கோல்டு. சன்கோல்டுனாவே இந்த கலரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பயங்கரமான அட்ராக்டிவான எல்லோ கலர். இந்த சூரியன்கிட்ட இருக்கக்கூடிய கலருன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு அட்ராக்டிவான எல்லோ கலர். இது செடி பார்த்தீங்கன்னா சும்மா அப்படி படற மாதிரி இருக்கும், தரையில் தான் படரும். நீங்கள் தூக்கி கட்டினா ஓகே, தூக்கி கட்டலைனாலும் ஓகே, பிரச்சனை இல்லை. அழுகி போகிறது இதில் ரொம்ப கம்மி. இந்த மாதிரி செடி வெரைட்டிஸ் தரையில் படரும் போது நிறைய காய்க்கும், உங்களுக்கு அந்த ஈல்டுன்றது நிறைய கொடுத்துட்டே இருக்கும். இவைகள் வந்து ஜாமுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த தக்காளியை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டு கடாயில் அது கூட நீங்கள் நாட்டு சர்க்கரையை சேர்த்து கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்து நீங்கள் ஃபுல்லாக வதக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதாவது ஒரு பிசு பிசுப்பு தன்மை கொண்ட ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். அந்த டைமில் நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா போதும். நீங்கள் என்ன சொல்கிறது, ரெஃப்ரிஜரேட்டரில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாக்கா ஒரு 2 மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் நார்மலாக வெளியே வச்சுருக்கிறீங்கனாக்கா ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் இந்த ஜாமை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட தக்காளி பட்டமாக இருக்குது, உங்களுக்கு தக்காளி அதிகமாக விளையுது அப்படின்னும் போது இந்த மாதிரி ஜாம்லாம் நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் சின்ன பசங்களுக்கு நீங்கள் கடையில் வாங்கி கொடுக்குற ஜாமை விட இது ரொம்ப சுவையாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு தக்காளிக்கான சத்தும் கிடைச்சிருது, அந்த குழந்தைங்களை சாப்பிட வைக்கிறோன்ற ஒரு முழுமையும் கிடைச்சிருது. ஸோ அந்த மாதிரி வெரைட்டிஸில் இதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். அடுத்ததாக பார்க்குறது க்ரீம் எல்லோன்னு ஒரு டொமேட்டோ. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பஞ்ச் பஞ்சாக சின்ன செடி தான். இது வந்து செடி ரகத்தை சேர்ந்தது தான். பட் ஆனால் இந்த இன்டிட்டர்மினண்ட்டுக்கும் டிட்டர்மினண்ட்டுக்கும் நடுத்தரமாக ஒரு ரகம் இருக்குது, செமி டிட்டர்மினன்ட் சொல்லிட்டு. அப்போ அந்த மாதிரி ரகங்களை என்ன பண்ணுவோம்னா ஒரு லெவலுக்கு மேலே காய்ச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்காக நோய் வந்து சாகிற வரைக்கும் அது காய்ச்சிட்டே இருக்கும். அதிகமாக ஈல்டு கொடுக்கக்கூடியதாகவும் நம்ம பார்க்கலாம். அதே போல் ஒரே அட் அ டைமில் உங்களுக்கு செடியில் நிறைய பழம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது இந்த மாதிரி ரகங்களை நம்ம தேர்ந்தெடுக்கலாம். அதே போல் அழகும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டு தோட்டத்தில் மாடி தோட்டத்தில் வைக்கிறதுக்கு ரொம்ப அழகான தக்காளியை இதை பார்க்க முடியும். டேஸ்ட்டுன்னு சொல்லும்போது இதை வந்து நீங்கள் சமையலில் போடும்போது தனியாக உங்களுக்கு ஒரு ருசியே மாற்றி விடும். நீங்கள் இனிப்பு புளிப்பு ஒரு என்ன சொல்கிறது ஈக்குவல் ரேஷியோவில் இருந்தால் எப்படி இருக்குமோ தக்காளி அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி பஞ்ச் பஞ்சாக இப்படி தொங்கிட்டு இருக்கும் செடியில். இப்போ வெயில் படுற இடம்லாம் இந்த மாதிரி பிளாக் ஆகும். வெயில் படாத இடம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பின்னாடி ஒயிட், இந்த ஸ்னோ ஒயிட்டுன்னு சொல்லுவோம் இதை, இந்த மாதிரி ஒரு வெள்ளை நிறமாக இருக்கும். பழுத்த பிறகு காய் பச்சையாக இருக்கும்போது மேலே இருக்கிற டிண்ட் இந்த மாதிரி ஃபுல்லாக டார்க்காகவும் பின்னாடி இருக்கிறது பச்சையாகவும் இருக்கும். இந்த மாதிரி தக்காளிகளை நம்ம அதிகமான பயன்பாட்டுக்கு பயன்படுத்த முடியும். ஜாமுக்கு இதுவும் சூப்பராக ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ரகம். இப்போ இதை கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ளஷ் வந்து
எவ்வளோன்னு கேளு. ஜாஸ்தியாக போகுதுன்னா எவ்வளோன்னு பார்த்து.
ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய. ஸோ இதெல்லாம் நீங்கள் சேலடில் பச்சையாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நாட்டு தக்காளினாவே ரொம்ப மடிப்பு மடிப்பாக இருக்கும், பூசணி மாதிரி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துருக்குறோம். அந்த மாதிரில கொஞ்சம் பெரிய வெரைட்டிகள்லாம் நம்ம பார்க்கலாம். இது வந்து பர்பிள் காலாபாஷின்னு சொல்லுவோம். இப்போ இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற ஃப்ளஷ்ஷு டார்க் பர்பிளில் இருக்கும். இப்போ இதை பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு அந்த விதையோ க்ரீன், இந்த ஃப்ளஷ் வந்து பச்சை, சாரி பர்பிள். இந்த மாதிரி ஒரு அட்ராக்டிவான ஒரு ஃப்ரூட் இது. நார்மல் நம்ம காசி தக்காளி வளர்க்குறோம் இல்லைங்களா, ஸோ அதே மாதிரி தான் வரும். காய் பார்த்தீங்கன்னா இதுக்கும் அதுக்கும் பெருசாக சிமிலராக வித்தியாசமே இருக்காது. அந்த செடியோட இலைகளில் மட்டும் சின்னதாக பிளாக் டின்ட் இருக்கும். இப்போ இதுங்க பழுத்துருச்சுன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கலர் வரும். ஸோ இவைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பச்சை சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பர்கரில் வைக்கிறீங்க, நீங்கள் பர்கரில் தான் பார்த்துருப்பீங்க, நடுவில் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருப்பாங்களா முழுசு முழுசாக. இப்போ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் சதைப்பற்று கொஞ்சம் அதிகமாக இருக்கும், விதையோட பகுதி கம்மியாக இருக்கும். அதனால இனிப்பு கலந்த டேஸ்ட் இருக்கிறதுனால ரொம்ப புளிப்பு இருக்காது. அதனால இதெல்லாம் பச்சையாக சாப்பிட்லாம். அதே போல் நீங்கள் பர்கரு, டோஸ்ட்டு, சாண்ட்விட்ஜு நீங்கள் எதை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த மாதிரி தக்காளிலாம் அதிகமாக நீங்கள் விளைவிக்கவும் முடியும், அதிகமாக உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும்.
அடுத்தது நம்ம பார்க்குறது ரெட் ரெஃபல் டொமேட்டோ. இருக்கிறதுலே கொஞ்சம் சைஸ் பெருசாக, அதாவது ஒரு ஒரு தக்காளியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1/4 கிலோ சைஸுக்கு வந்துடும். 4 தக்காளி போட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு 1 கிலோ எடை. அதே போல் இந்த நீங்கள் வியாபார ரீதியாக பறிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி அந்த செங்காயாக இருக்கிற ஸ்டேஜில் பறிச்சிடணும். இப்போ இது வந்து ஃபுல்லாக பழுத்தது. இதெல்லாம் போட்டோம்னா உங்களுக்கு கூடையில் போடும்போது டேமேஜ் ஆகும். ஏன்னா தக்காளியோட வெயிட்டு பெருசாக இருக்குது இல்லையா? அதனால் இந்த மாதிரி ஃபுல்லாக பழுத்ததை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செங்காயாக நீங்கள் பறிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி தக்காளிகள் எல்லாமே சமையலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெட்டாக வர்றது, இந்த ஸ்கின்னு மெலிசாக இருக்கிறது, இது எல்லாமே நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தும் போது ரொம்ப உங்களுக்கு அந்த புளிப்பு டேஸ்ட்டையும் இந்த டேஸ்ட்டை, அதாவது நார்மலாக இருக்கிற சமையலில் இருக்கக்கூடிய ருசியை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடியது தான் இந்த தக்காளி அதிகமாக நம்ம பயன்படுத்துறது. அந்த தக்காளி இல்லாத சமையல் இன்றைக்கி வெத்து அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. இந்திய சமையல் முறையில் தக்காளியோட பயன்பாடு ரொம்ப பெருசாக போச்சு. இன்றைக்கி தக்காளி இல்லாமல் இருந்தால் வீட்டில் சமைக்க தெரியாது அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டோம். ஆனால் இப்படிப்பட்ட கிடையாது நம்ம. ஆனால் தக்காளி வந்ததே ஒரு 600-800 வருஷமாக தான். அப்போ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, அதை அந்த ருசியை கொடுக்கக்கூடியது இந்த மாதிரியான நாட்டு தக்காளிகள் தான். ஸோ இந்த மாதிரியான தக்காளிகளை நம்ம பயன்படுத்தும் போது உங்களுக்கு அந்த புளிப்பு சுவை ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை கட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரெட் ரெஃபல்டுன்னு முரட்டு தக்காளின்னு சொல்லுவோம். ஒரு அன்ஈவனான ஷேப்பில் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய தக்காளி, ரொம்ப பெருசாக இருக்கக்கூடிய தக்காளின்னா இது. இங்க பாருங்கள், எவ்வளோக்கு எவ்வளோ சதை, எவ்வளோக்கு எவ்வளோ அந்த வெயிட் வரும்ன்றது தெரியுது உங்களுக்கு இதுலேயே. ஸோ இவைகளை அப்படியே நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாண்ட்விட்சில் நீங்கள் இன்றைக்கி நாகரிகமாக சாப்பிட்ணுன்னு நினைக்கக்கூடிய எந்த உணவுகளையுமே நீங்கள் இதை பயன்படுத்திக்க முடியும். இதை நீங்கள் பச்சையாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்தோம்னா காஸ்டோலெட்டோ ஃப்ளோரண்டினான்னு சொல்லுவோம். நம்ம ஏற்கனவே நம்ம காசி நிறைய எல்லாருக்கும் நிறைய தெரிஞ்சிருக்கு. ஆனால் காசிக்கும் இதுக்கு என்னென்னா, காசி வந்து ஒரு தட்டையாக இருக்கும், ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸ் மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் பல்ஜ், இதில் வந்து சதை பகுதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதில் விதை பகுதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது ஒரு மாதிரி இனிப்பு கலந்ததாக இருக்கும், அது கொஞ்சம் புளிப்பு கலந்ததாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். செடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கும். நான் ஏற்கனவே உங்களுக்கு 11-12 கிலோ தக்காளி காய்ச்சது ஒரு செடின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது இந்த தக்காளி தான். ஸோ இதனுடைய ஒரு தக்காளியோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 150லேருந்து 200 கிராம். அதாவது உங்களுக்கு பார்க்குறதுக்கு சின்னதாக தெரிஞ்சாலும் இதில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளஷ் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வெயிட் அதிகமாக இருக்கும். ஸோ இதனுடைய செக்ஷனல் வியூன்னு பார்க்கும்போது பாருங்க. ஸோ ரொம்ப ருசியாக இருக்கக்கூடிய தக்காளியில் இதுவும் ஒன்று. அதே போல் இதுக்கு செல்ஃப் லைஃப் வந்து கொஞ்சம் அதிகம். இந்த தோல் கனமாக இருக்கிறது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தோல் கனமாக இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த செல்ஃப் லைஃப் அதாவது அறுத்து வச்சதுக்கப்புறமும் ஒரு 4 நாள் 5 நாள்னால் ரொம்ப ஈஸியாக தாங்கக்கூடிய தக்காளி. அப்போ இதுங்க உங்களுக்கு விளைச்சலும் கொடுக்குது, உங்களுக்கு செல்ஃப் லைஃபும் நல்லா இருக்குது. அப்படின்னும் போது இதை செங்காயாக பறித்து எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா மார்க்கெட்டில் உங்களுக்கு பயங்கர டிமாண்ட் இருக்குது. இந்த மாதிரி நாட்டு ரகங்களை நிறைய பேர் விரும்புகிறாங்க. ஏன்னா அதிகமான புளிப்பு இருக்கிறதையும் கொஞ்சம் தவிர்க்கிறாங்க. புளிப்பு தக்காளி சட்னி செய்யணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் மதன புளி போட்டிங்கன்னா அந்த புளிப்பை சாப்பிட முடியாது தக்காளி சட்னியில். ஆனால் குழம்புக்கு போடலாம். ஆனால் இந்த மாதிரி இருக்கிற தக்காளிகளை நீங்கள் தக்காளி சட்னி செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஒவ்வொரு தக்காளியும் ஒவ்வொரு சமையலுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். ஸோ நம்ம அடுத்ததை இப்போ பார்க்குறது பீஃப் ஸ்டீக்குன்னு ஒரு வெரைட்டி. பீஃப் ஸ்டீக்குன்றது ஒரு பொதுவான ஒரு பேர்னு சொல்லலாம். நம்ம தக்காளியில் நாட்டு தக்காளி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பீஃப் ஸ்டிக்கில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ரெட்டு, எல்லோ, பர்பிள், அந்த மாதிரி பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு. பீஃப் ஸ்டிக்னாவே பொதுவாக என்னென்னா சதை அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம மாட்டு இறைச்சியோட சதை எப்படி திக்னஸோ இருக்கோ அந்த மாதிரி சதை இருக்கக்கூடிய வெரைட்டி அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ சுவைன்னு பார்க்கும்போது இது எல்லா கலர்ஸுமே ஓரளவுக்கு ஒரு ஈக்குவல் புளிப்பு இனிப்பு அப்படி இருக்கக்கூடிய டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ இவைகள் எல்லாமே நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பர்கர், இந்த மாதிரி சாண்ட்விச், இந்த மாதிரி ஐட்டம்ஸில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு தக்காளி வச்சுருப்பாங்க இல்லையா, அது மோஸ்ட்லி இந்த பீஃப் ஸ்டிக் வெரைட்டியாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு தக்காளி ரகம் தான் இது. ஒன்று ஒன்றுமே ஒரு 400 கிராம்லேருந்து அரை கிலோ வரைக்கும். இது வந்து லாஸ்ட் ஈல்டு முடியுது. இது வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராம் இருக்கும். அரை கிலோ அளவுக்கு கூட வரக்கூடிய ஒரு தக்காளி ரகமாக இதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு செடிக்கு ஒரு கொத்தில் 2 தக்காளி 3 தக்காளி தான் இருக்கும். ஆனால் அதுவே பார்த்திங்கன்னா 1 கிலோ வந்துடும் அந்த 3 தக்காளி. ஸோ அந்தளவுக்கு பெருசு பெருசாக வரக்கூடிய தக்காளி ரகம். பாருங்க. ஸோ இந்த உள்ளே இருக்கிற சதை எல்லாமே நீங்கள் இன்னொரு லேயர் கட் பண்ணிங்கன்னா அந்த ஒரு லேயர் எடுத்து நீங்கள் அப்படியே நீங்கள் சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். தக்காளியே சமையலுக்கு வந்தது ரொம்ப கம்மி, அதாவது ரீசெண்டாக தான் சொல்லக்கூடாது. சமையலுக்கு முன்னாடி நம்ம தக்காளியை நம்மன்னு சொல்லக்கூடாது, நம்ம வெளிநாட்டில் பயன்படுத்துறது பார்த்திங்கன்னா பச்சையாக சாப்பிட்றதுக்கு தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி பச்சையாக சாப்பிட்றதுல ரொம்ப அதிகமாக போகக்கூடிய வெரைட்டிஸ் தான் இந்த பீஃப் ஸ்டிக். மக்கள் ரொம்ப அதிகமாக விரும்பி வாங்கக்கூடிய ஒரு ரகமாகவும் பார்க்கலாம். ஸோ இந்த தக்காளி பார்த்திங்கன்னா லார்ஜ் பேர்ட் போர்னு சொல்லுவோம். இந்த பின்னாடி இருக்கிற ஸ்ட்ரக்சரு இங்கேருந்து அப்படி வரி கிளம்பி இப்படி உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இங்கேருந்து இந்த இந்த என்ன சொல்ற பிளாசம் எண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பிளாசம் எண்ட்லேருந்து அந்த வரி கிளம்பி இப்படி உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இது நார்மலாக பச்சையாக இருக்கும் தக்காளி பார்க்கும்போது. இப்படி பழுத்துச்சுன்னா உங்களுக்கு அந்த சின்ன வரி இருக்கிற இடம்லாம் பிங்காக மாதிரி ரொம்ப அட்ராக்டிவான ஒரு தக்காளியாக மாறிடும். ஸோ இந்த மாதிரி தக்காளிகள்லையும் உங்களுக்கு அந்த சதைன்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப சின்ன சைஸாக இருந்தாலும் இவைகள் வெயிட்டில் இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு 150லேருந்து 200 கிராம் வந்துடும். உங்களுக்கு நார்மல் தக்காளி இந்த சைஸுக்கு வந்துச்சுன்னா ஒரு 100 கிராம் தான் வரும்னு வச்சுங்களேன். ஆனால் இது அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ இவைகளில் அந்த சதை வந்து ரொம்ப திக்காக இருக்கும்.
இந்த உங்களுக்கு அந்த ஃப்ளஷ்ஷை பார்த்தாவே தெரியும். ஆனால் இது வந்து பார்த்தோன்னா இந்த டொமேட்டோஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதாவது லீஃப் வச்சு நம்ம பிரிப்போம், இலையை வச்சு. அதில் இது பொட்டேட்டோ லீஃப். பொட்டேட்டோ லீஃபில் நம்ம இடத்துக்கு ரொம்ப சூட் ஆகிற ஒரு தக்காளி ரகமாக இதை பார்க்குறோம். ஏன்னா இது போன வருஷம் போடும்போது ரொம்ப குறைவாக வந்துச்சு. இந்த வருஷம் பார்த்தோம்னா பயங்கர ஈல்டு கொடுக்குது. லாஸ்ட் டைம் வந்து லேட்டாக போட்டுட்டோம், அதனால் இந்த வருஷம் கரெக்டான சீசனில் போட்டோம்னா நிறைய ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு தக்காளி ரகமாக இருக்குது. பச்சையாக சாப்பிட்றதுக்கும் சமையலுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் இதில் வந்து பிக்கல் ஊறுகாய் செஞ்சு பார்த்தோம். ஊறுகாய்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டியாக நம்ம இதை பார்க்கலாம். நண்பர் இதில் தான் ஊறுகாய் செஞ்சு விற்பனையே பண்ணுறாங்க நிறைய பேர். ஸோ இது பார்த்தீங்கன்னா தக்காளியாக கத்திரிக்கானே எல்லாருக்கும் டவுட்டாக இருக்கும். இதை நீங்கள் நார்மலாக நம்ம கடையில் பார்க்குற சார கத்திரி மாதிரி இருக்கும். ஆனால் இது ஒரு தக்காளி. இது ஆட்டோமிக் கிரேப்புன்னு சொல்லுவோம், பிராட்ஸ் ஆட்டோமிக் கிரேப். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ரகம். அதாவது வெளிநாட்டிலையும் சரி எல்லா இடத்துலையுமே ரொம்ப பேர் இதை கேட்டு வாங்குறதுக்கு ரொம்ப ரெடியாக இருக்கிறாங்க. காரணம் இது கொடுக்கக்கூடிய அந்த கலரும் இந்த ஃப்ளேவரும் இதில் இருக்கிற ருசியும். ரெண்டாவது நம்ம இங்கே செக் பண்ணும்போது பார்த்தோம்னா நம்ம பாலிஃபினால் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், ஸ்பூன் தக்காளியில் ரொம்ப அதிகமாக இருக்குது, இருக்குதுலே டாப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மக்கிட்ட இருக்கிற ரகங்களை 100 ரகங்களை நம்ம செக் பண்ணும்போது அதில் ஒரு 40 ரகத்தை செலக்ட் பண்ணி எடுத்து பார்த்தோம்னா அதில் வந்து இருக்கிறதுலேயே அதிகமாக உங்களுக்கு சத்து இருக்கக்கூடியதுன்னு பார்த்தோம்னா அந்த ஸ்பூன் டொமேட்டோவாக இருக்குது. அதில் ரெண்டாவது இடத்துல பிடிக்கிறது இந்த ஆட்டோமிக் கிரேப். ஸோ இவைகளை நீங்கள் பச்சையாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பரான ரகம். தக்காளியோட உங்களுக்கு அந்த கலரு, ஃப்ராக்ரன்ஸ் இது எல்லாமே உங்களை வந்து இதில் ஒரு சூப்பரான ஸ்மெல், அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அந்த தக்காளியை நீங்கள் பச்சையாக எடுத்துக்கும் போது நீங்கள் ஆம்லேட் போடுறீங்க, இந்த சேலடில் போடுறீங்க, சுண்டல் கூட சேர்த்து சாப்பிட போகிறீங்க, அந்த மாதிரி நீங்கள் எது எடுத்தாலுமே இந்த மாதிரியான தக்காளிகள், இந்த ஃப்ளஷ் இருக்கக்கூடிய தக்காளிகள் எல்லாமே இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப புளிப்பாக இருக்கிற தக்காளிகள் நீங்கள் போகும்போது அதை வந்து நம்ம தவிர்ப்போம் இல்லையா, தக்காளி வந்துச்சுன்னா வாய்க்கு புளிப்பு மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ரகங்களை நீங்கள் சேலடில் பயன்படுத்துறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ நேரமாக பேசிகிட்டு இருந்தோம், ரொம்ப புகழ்ந்துட்டு இருந்தோம் இல்லையா அந்த ஸ்பூன் தக்காளின்னு சொல்லிட்டு. இது தக்காளியான்னு கேட்டாவே நிறைய பேர் யோசிப்பாங்க, இது மணத்தக்காளி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் செடியோட அமைப்பு எல்லாமே தக்காளி செடி மாதிரியே தான் இருக்கும், தக்காளி காய்க்கிற மாதிரியே தான் காய்க்கும். ஆனால் சைஸ் மட்டும்தான் உங்களுக்கு மணத்தக்காளி சைஸில் இருக்குது. இதில் தான் உங்களுக்கு அந்த சத்து, பாலிஃபினால்னு கூட சொல்லக்கூடிய சத்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய தக்காளியை நம்ம பார்க்குறோம். இன்னொன்று, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு ஈக்குவலான ஒரு தக்காளி தான் இது. பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சைஸாக இருக்குது, இருக்கிறதுலே உலகத்துலேயே ரொம்ப சிறிய தக்காளி. ஒரு ஸ்பூனுக்குள்ளவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15-20 தக்காளி அடுக்கிடலாம். இப்போ இந்த அளவில் இருக்கக்கூடிய தக்காளியோட சத்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாத்துக்கும் விட அந்த பெர் கிராமுக்கு நம்ம செக் பண்ணும்போது இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி தக்காளிகளை நீங்கள் மருத்துவத்துக்கு பயன்படுத்திக்கலாம். நீங்கள் மருத்துவ மருந்து எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, நம்ம இதை பச்சையாக சாப்பிட சொல்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி தக்காளிகளை நீங்கள் வீட்லேயே விளைய வச்சுக்கலாம். ரொம்ப சின்ன டப்பா, அதாவது சொல்ல போனோம்னா ஒரு 3லேருந்து 5 கிலோ மண் பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் ஒரு டப்பா இருந்துச்சுன்னா போதும். நீங்கள் அதில் இந்த விதையை போட்டு நீங்கள் வீட்டில் வச்சுக்க முடியும். அதே போல் இதனோட ஈல்டும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். உங்களுக்கு லைஃப் டைமும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப நோய் எதுனா வந்து செத்து போகிற நிலமை வராத வரைக்கும் இவைகள் காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கும். இது வந்து ஒரு இன்டிடெர்மினேட் வெரைட்டி தான். ரொம்ப ரொம்ப தூரத்துக்கு படரும். அதாவது நீங்கள் ஒரு செடியை வச்சுட்டிங்கன்னா போதும், அதுக்கு ஃபுல்லாக ஸ்பேஸ் இருக்குது, சுற்றி தன்னை சுற்றி நிறைய இடம் இருக்குது அப்படின்னா தன்னைத்தானே படர்ந்து ஒரு கொடி காய்க்கிற மாதிரி போயிட்டு காய்ச்சிட்டே இருக்கும். அதே போல் இதுகெல்லாம் அழுகி போகாது. ஏன்னா கொடி அந்த கொத்து வந்து மேலேயே நிற்கிறதுனால தண்ணி பட்டோ உங்களுக்கு மற்ற தரையில் உக்காந்தோ அழுகி போகிற நிலைமை இருக்காது. ஸோ ரொம்ப சேஃபான தக்காளி, ரொம்ப ஈஸியான தக்காளி. இன்னொரு விஷயம் ஒன்றே ஒன்று தான் கஷ்டம், இதில் பறிக்கிறது மட்டும்தான் கஷ்டம். நீங்கள் உட்காந்து பறிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒரு கிண்ணம் பறிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகிடும். அது பறிக்கிறது மட்டும்தான் ரொம்ப சிரமமாக இருக்கக்கூடிய ஒரு தக்காளியாக பார்ப்போம். இது கமர்ஷியலாக நீங்கள் பண்ணணும்னு நினச்சோம்னா பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் மருந்தை எடுத்துக்கணும்னு நினைக்கும் போது ரொம்ப சிறப்பான தக்காளியாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்த தக்காளி எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கிறத மட்டும் பார்த்தோம். இதை தாண்டி ஒரு 100 ரகம் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க முடியாது. இது வரைக்கும் நம்ம முடிச்சுக்குவோம். நன்றி.